எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிய அன்புக்குரிய அமுதும் தேனும் எதற்கு அருகினில் நீ இருக்கையிலே எனக்கு என்று பாடிய சீர்காழி கோவிந்தராஜனுடைய மகன், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வள்ளுவன் வகுத்த வழி என்று சொன்ன அருமை அண்ணன் அண்ணன் ஜெகத்ரட்ச அண்ணன் கேட்டுக்கிட்டே இருந்தாருன்னா அழுதுருவார், ஐநூறு தடவை கேட்டாலும். அப்பேற்பட்ட கவிஞர் முகம், மருத்துவர் முகம், செட்டியார் முகம், சமூக முகம் என்று ஆல்ரவுண்டர், இவருக்கு யார் ரவுண்டர் என்று சொல்கின்ற அருமை டாக்டர் சிவசிதம்பரம் அவர்கள் யாரையெல்லாம் முன்மொழிந்தாரோ, யாரையெல்லாம் வழிமொழிந்தாரோ அவற்றையெல்லாம் நானும் சொன்னதாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டு, மாணிக்க வீணைக்கு நரம்பு வேண்டும், மாலைக்கு வெண்ணிலும் வெளிச்சம் வேண்டும், ஆணிப்பொன் மேனிக்கு அத்தான் வேண்டும், அரசுக்கு படைவீடு முரசு வேண்டும், தேனிக்கு பூக்காடும் கூடு வேண்டும், தென்றலுக்கு தாளாட்டும் கொடிகள் வேண்டும், வானுக்கு புது விடியல் வேண்டும். வெள்ளான் செட்டியார் வரலாறு சிறப்பதற்கு மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கம் இன்னும் பல மாநாடுகளை நடத்த வேண்டும் என்று வினோஜி சொன்னதைப் போல, எப்ப அந்த மாலை சால்வை போடுற அளவு கொஞ்சம் நிப்பாட்டிக்கங்க. ஏதாவது இடையூறு, அப்பா ஏதாவது இடையூறு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இடையூறு செய்யுங்க, இல்லாட்டி மேடையில் அடுத்தவங்க பேசும்போது போடாதீங்க. அவர் போட்டுக்கட்டும், இனிமே யாரும் போட வேணாம்னு சொல்லிங்க. வயசுல பெரிய வந்துட்டாரு, இனி யாரும் ரெண்டு பக்கம் ஏத்தாதீங்க. ஏன்னா அடுத்து அண்ணன் ரகுபதி வர போறாரு, நான் வந்துகிட்டே இருக்காரு, நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாரு. மலை என்றால் இமயமலை, மலர் என்றால் மல்லிகை மலர், விழி என்றால் ராஜவிழி, மொழி என்றால் தமிழ் மொழி, சிரசு என்றால் பாரதியின் சிரசு, முரசு என்றால் போர் முரசு, தமிழ் என்றால் கலைஞர், உழைப்பு என்றால் தளபதி. செட்டியார் சங்கம் என்று சொன்னாலே அது மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கம் தான் என்று சொல்கின்ற அளவுக்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி மற்ற ஜாதியினரெல்லாம் விழியை உயர்த்தி கழுத்தை நிமிர்த்தி அண்ணாந்து பார்த்து ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு, ஏப்பா இவெல்லாம் ஒத்த வீட்டுக்காரன் செட்டிப்ப என்று சொன்னதெல்லாம் போய் செட்டியார் என்பது பெரிய கடல். இதோ பாருங்கள், இப்போதுதான் புதுக்கோட்டையிலே நடைபெற்றது. பறவைகள் தோன்றினால் நதிகள் பக்கம் என்று அர்த்தம், பாற்கடல் பொங்கினால் வானில் பௌர்ணமி என்று அர்த்தம்.
ஆள் இல்லாமல் அடிக்கடி சிரித்தால் என்று அர்த்தம். அழகிய பெண்ணின் தாயார் என்றால் அத்தை என்றே அர்த்தம். தாவிடும் ஓடைகள் நதியின் தங்கைகள் என்ற அர்த்தம். தூவிடும் தூரர்கள் மலையின் தோழிகள் என்ற அர்த்தம். இரவின் மீது வெள்ளை அடித்தால் விடியல் என்று அர்த்தம். எதிரி பேரை சொல்லி அடித்தால் வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்திலே ஒற்றுமை வந்துவிட்டது என்று அர்த்தம். நினைவு கிடைத்த பரிசு, தமிழர் நித்திரையை நீக்க வந்த முரசு, வீரத்தை சூடும் விருது, அவர் வெற்றிக்கும் என்று உரிது, ஞானத்தை குலைத்த வேதம், உயர் மோனத்தில் மூழ்கிய நாதம், வானத்தை வெளுக்க வந்த நிலா, அவர்கள் வார்த்தைகளின் வெற்றி உலா, அள்ளி அள்ளி கொடுப்பது செட்டியாரின் பழக்கம். அவர்களை ஒற்றுமைப்படுத்தி வழி நடத்துவதுதான் சத்தியமூர்த்தியுடைய ஒரே முழக்கம். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம். கடலை வானம் கொள்ளையடித்தால் மேகம் என்று அர்த்தம். பூமி நம்மை கொள்ளையடித்தால் புதையல் என்று அர்த்தம். புதையல் நம்மை கொள்ளையடித்தால் செட்டியார்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்றுதானே அர்த்தம். இங்கு எனக்கு முன்னால் அருமை தம்பி வினோஜி அவர்கள் பேசினார்கள். எனக்கு மகிழ்ச்சி. நானும் அவரும் ஒரு காலத்திலே ஒரே படகிலே பயணம் செய்தோம். நான் அவரை அழைத்தேன். அவர் சொன்னார், உங்களுக்கு அந்த இடம் நல்லா இருக்கும்னு, எனக்கு இந்த இடம் நல்லா இருக்கும்னு சொன்னார். அவருக்கு அந்த இடம் நல்லா இருந்துச்சு, எனக்கு இந்த இடம் நல்லா இருந்துச்சு என்று இருவரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தோம். அதுபோல் நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, இங்கே அவர்கிட்ட கூட எனக்கு கூட ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அவர் சொன்னார், கடவுள்லாம் அதிகம் கொண்டாடுறது செட்டியார்கள் தான் சொன்னார். எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏராளமான கோயில்களை கட்டியதனுடைய அடையாளமாக சிலுவை எப்படி இயேசுவின் அடையாளமோ, நேரு எப்படி ரோஜாவுடைய அடையாளமோ, கோவில் தமிழகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது செட்டியாருடைய அடையாளம் தான். அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. சாமி இல்லை என்று நாங்களும் சொல்லவில்லை. சாமின்னு என்னை கூப்பிடாதேன்னு ஐயரை சொல்றோம், அவ்வளவுதான். எனக்கு தெரிய சர்பிடி தியாகராயர் என்று ஒரு பெரிய தலைவர் இருந்தார், உங்களுக்கு தெரியும். சென்னை மாநகர மேயராக இருந்தார். அவர் மேயராக இருக்கும்போது ஒரு பெரிய கோயிலுக்கு நிதி திரட்டுவதற்காக வந்தபோது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தார். அந்த காலத்தில் ஐயாயிரங்கிறது ஐயாயிரம் பவுன் மாதிரி. அவ்வளோ பெரிய பவுனை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு இவர் போறாரு. இவர் மேலே போயிட்டு இருக்கும்போது இவர் தடுத்துட்டாங்க. ஏன்னா இவர் செட்டியாருங்கிறக்காக தடுத்துட்டாங்க. அன்னைக்கு இது மாதிரி மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கம் மாதிரி பெரிய அமைப்பு இல்லை, அதனால தடுத்துட்டாங்க. அவர் அப்படி தடுத்து அந்த கோபுரத்துடைய கலசம் ஏறதுக்கு மேலே கோபுரத்துக்கு கீழே நிற்கிறாரு.
அப்போ ஒரு ஆள் கிடுகிடுன்னு ஏறுறாரு. அவர் யாருன்னு கேட்டா சர்பிடி தியாகராஜுடைய கணக்கு புள்ள. அவர்கிட்ட மாசத்துக்கு ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குற கணக்கு புள்ள ஐயருங்கிறக்கா அவரை மேலே ஏத்திட்டாங்க. ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலும் செட்டியாங்கிறக்கா அவர் மேலே ஏறங்க கீழே அமுக்கி வச்சாங்க. இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். கடவுள் இல்லை என்பதெல்லாம் எங்களுடைய கொள்கை. அதுக்கு தீகா கட்சி லேசா பேசுனதுக்கே பொன்முடிக்கு பதவி எடுத்தவர் கலைஞர் தளபதி. ஆகவே கடவுள் சேவை செய்வது செட்டியார் முதலே எனக்கும் உடன்பாடு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே அனைவரும் சேர்ந்து செட்டியார் சங்கத்தை இன்னும் சிறப்பாக உருவாக்க வேண்டும். இன்னும் அவருக்கு சத்தியமூர்த்தி அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். அருமை அண்ணன் ரகுபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட இயக்கத்திலே சண்முக செட்டியார்லேருந்து நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. செட்டியார்களுக்கு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் ஜெயலலிதா அம்மாவே எதிர்த்து நின்ன வெற்றி பெற்ற ஒரு எம்பியா அங்கே இருந்தார், சுகவனம் இருந்தார். அப்படியே தாண்டி வந்தீங்கன்னா ரகுபதி அண்ணன் எம்பியா இருந்தார். இந்த பக்கம் ப சிதம்பரம் இருந்தார். இப்படி செட்டியார்களுக்கு அடையாளம் காட்டி இருக்கிறது. அந்த வகையில் இன்னும் உங்களுடைய ஒத்துழைப்புகளை அரசியல்வாதியான நாங்கள் எல்லாம் வேண்டுகிறோம். ஒற்றுமை வேண்டும், அதே நேரத்தில் நன்றி உணர்ச்சி வேணும். நீங்கள் செட்டியார் சங்கமே எங்கே இல்லையோன்னு நினச்சிக்கிட்டு இருந்த போது எப்படி வாஜ்பாய் அவர்களை பற்றி பேசும்போது சொல்லுவாங்க, ஒரு காலத்தில் சைக்கிளில் வந்தார். நாராயண ராவ்னு ஒருத்தர் இருக்காரு தாம்பரத்தில். அவர் சொல்லுவார், வாஜ்பாய் வந்தபோது படுக்கிறதுக்கு தலானி இல்லாமல் நான் வச்சிருந்த டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தபோது இந்த சினிமா பட ரோல் இருக்குல்ல, ஃபிலிம் ரோல், அதை கொடுப்பேன் தலையில் வச்சு படுப்பாருன்னு. அது மாதிரி நாமெல்லாம் எழுந்து நிற்பதற்கு முன்பே ஓடி ஓடி வந்தவர் அருமை அண்ணன் நாராயணன். நாராயணசாமி அண்ணன் அவர்களுக்கெல்லாம் சிலை வைக்கலாம். வாழுகின்ற போதே அண்ணன் அண்ணன் ஆரவிக்கு வல்லத்தராவுடைய சிலை வச்சிருக்காங்க. அவர் இறந்ததுக்கு பிறகு இருக்கும்போதே வைக்க வேண்டிய ஒருவர் என்றால் அது அருமை அண்ணன் நாராயணசாமி அவர்கள் தான். நம்முடைய இனத்தவர்களை நாம் அடையாளம் காட்ட வேண்டும். நன்றி உணர்ச்சி வேணும். எனக்கு தெரிய ஒருத்தர் சொன்னார், அவர் ஒரு மளிகை கடை வச்சிருந்தார். அந்த மளிகை கடைக்கு ஒரு நாய்க்குட்டி ஓடியாந்துச்சான். நாய் வந்த உடனேயும் ஒரு சிட்டை எடுத்து நீட்டுச்சான். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, கடலை பருப்பு எல்லாம் இருந்துச்சு அந்த சிட்டையில். அந்த கூடையில் உள்ள சிட்டையை எடுத்துக்கிட்டு அந்த பொருளெல்லாம் போட்டுட்டு அதுக்குள்ள பேலன்ஸ் காசையும் அதில் போட்டாராம். அந்த நாய் எப்படி எழுந்து போடுச்சு. இவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். இந்த நாய் என்ன பண்ணுது பார்ப்போன்னு பார்த்தாரு. ஒரு பஸ் ஸ்டாப்பில் போய் நின்றுச்சு. பஸ் ஸ்டாப்பில் நின்ன நாய் கொஞ்ச தூரம் ஏத்தாப்புல வர்ற ஒரு பஸ்ஸில் ஏறிச்சு. பதினெட்டு கேல ஏறுது. ஏறி போய் ஒரு இறங்குது. ஒரு வீட்டுக்கு போகிறதுக்காக ரோடை கிராஸ் பண்ணுது.
சிக்னல் பார்த்தா போணுச்சு, கண்ட நாய் மாரி குறுக்க ஓடலை. அந்த நாய் பொறுமையாக இருந்து கிராஸ் பண்ணி போய் அந்த வீட்டுடைய பெல்லை அமுக்குச்சு அமுக்குச்சு. அந்த ஓனர் வெளியில் வந்தார். வந்த உடனேயும் இவர் பார்க்குறாரு, சரி நாயை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாருன்னு. அது வந்தவுடனே சொன்னாராம், சி நாயை அறிவு கட்ட நாயே, உனக்கு அறிவே இல்லையான்னாராம். என்னடான்னு பார்த்தா போனதான் போனியல்ல, இந்த சாவி கொத்தை எடுத்துட்டு போயிட்டு கதவை திறந்துட்டு நீயே பூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, என்னை எதுக்கு எந்திரிக்க வச்சேன்னாராம். எவ்வளவு உழைத்தாலும் அதில் குறை சொல்பவர்கள் உண்டு. நம் சமுதாய ஒற்றுமையில் சிறு சிறு தவறுகள் நடந்தால் அதையெல்லாம் பெரிதாக நினைக்காமல் உழைத்த மக்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ரெண்டு மன்னர் போட்டிடுறான். ஒரு மன்னர் தோத்து போயிட்டான். தோத்த மன்னர்கிட்ட ஜெயிச்ச மன்னர் சொன்னானா, உனக்கு என் நாடை தந்துடுறேன், என் நாடை உனக்கு தந்துடுறேன், ஆனால் என்னோட ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு நானா. என்னப்பா உனக்கு சந்தேகம்னு கேட்டானா. எனக்கு ஒன்றும் இல்லை, என் காதலிக்கு ஒரு சந்தேகம், பெண்ணின் ஆழ்மனது என்ன சொல்லுன்னு கேட்குறா, அதை சொன்னாதான் உன்னை கட்டிக்க வேணும் வேறு சொல்றா, நான் என்ன பண்றதுப்பா, இதுக்கு நீ பதில் சொன்னீங்கன்னா உனக்கு இந்த நாட்டை திருப்பி தந்துடுறேங்கிறான். இவன் உடனே யாராரோ போய் கேட்குறான், யாருமே சொல்லலை. ஆறு மாசம் ஓடி போச்சு. ஒரு கிழவி இருக்கிறா, சூனியக்கார கிழவி. அந்த கிழவிக்கு இதுக்கு பதில் தெரியும்னு சொன்னாங்க. உடனே அவன் அந்த சூனியக்கார கிழவிகிட்ட கேட்டான். அவ சொன்னா, இதுக்கு எனக்கு பதில் தெரியும், இந்த பதிலை நான் உனக்கு சொல்லிடுவேன், சொன்னா உனக்கு நாடு கிடைக்கும், உன்னுடைய நண்பனுக்கு மனைவி கிடைக்கும், எனக்கு என்னடா கிடைக்கும்? கிழவி கேட்டா. நீ என்ன கேட்டாலும் உனக்கு தர்றேன்னா அவன். அவ விடையை சொன்னான், பெண்ணின் ஆழ்மனது என்ன என்றால் என் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நான் தான் எடுப்பேன் என்பதுதான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் உள்ள ஆழ்மனதுன்னு சொன்னான். பதில போய் அவன் போய் சொல்லி காதலியை கல் கல்யாணம் பண்ணிட்டான். இந்த மன்னன் நாடை பெற்றுக்கிட்டு திரும்பி வர்றான் சூனிய கிழவிட்ட. சூனிய கிழவி உனக்கு என்ன வேணும்னு கேட்குறான். அவ சொல்றா, எனக்கு என்ன தொண்ணூத்தஞ்சு வயசு தானே ஆகுது, உனக்கு என்ன இருபத்தெட்டு தானே ஆகுது, என்னை கல்யாணம் பண்ணிக்க, நீ தானே வாக்குறுதி கொடுத்த, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியா இல்லை, உறுதியை நிறைவேற்றேன்னு சொல்றியா இல்லையா, என்னை கட்டிக்கங்கிறா. இவன் பார்க்கறான், நாடு வந்துருச்சு, நம்ம கேடு கட்ட என்ன வீடு போனா என்னன்ட்டு கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டான். கல்யாணம் ஆயிருச்சு. முதலிரவுக்கு கிட்டக்க போய் அவளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க போறான். அவ சொல்றா, மன்னா மன்னா இரு, ஒரே ஒரு கேள்வி, நீ கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி விட்டாய், அதற்காக நான் உனக்கு அழகு தேவதையாக காட்சி அளிக்கிறேன். ஒரே தேவதை ஆயிட்டா. இப்ப மறுபடியும் கட்டி பிடிக்க போறான் ஆசையோட. முன்னாடி கடமையா கட்டி பிடிக்க போனா இப்ப ஆசையோட கட்டி பிடிக்க போறான். அப்போ சொல்றா, இன்னொரு நிபந்தனை, நான் உன்னோடு இங்கே அழகு தேவதையாக இருக்க வேண்டும் என்றால் நான் வெளியே செல்கின்ற போது சூனியக்கார கிழவியாக இருப்பேன். உன்னோடு இங்கே படுக்கறையில் சூனிய கிழவியாக இருந்தால் வெளியே செல்கின்ற போது தேவதையாக இருப்பேன். உனக்கு என்ன வேண்டும்? வெளியே செல்கின்ற போது தேவதையா, வீட்டுக்குள் இருக்கும் போது தேவதையான்னு கேட்கிறான். அதுக்கு இவன் சொல்றான், ஓ சம்பந்தப்பட்ட முடிவு அதை நீ தான் எடுக்கணும், இதில் நான் தலையிட மாட்டேன்னு சொன்னான். அப்பதான் அந்த பெண் சொன்னிச்சு, அந்த கிழவியை அழகு தேவதை சொன்னாலாம், ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெண்ணே தான் முடிவெடுக்க வேண்டும் என்ற கொள்கைப்படி வாழ்கின்ற உனக்கு பரிசு தரும் வண்ணம் இனி எப்போதும் உள்ளேயும் தேவதையாகத்தான் இருப்பேன், வெளியேயும் தேவதையாகத்தான் காட்சியளிப்பேன் என்று சொல்லி அவனை பெருமைப்படுத்தினால் மகிழ்ச்சி அடைவித்தார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னா அந்த பெண் விஷயத்தில் விட்டுற மாதிரி சங்கத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றால் இங்கே சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகள், தலைமை நிர்வாகிகள் மட்டுமே முடிவெடுக்க வேண்டும். வேறு எந்த மத்திய கட்சி மாநில கட்சிக்கெல்லாம் எதற்கும் பயப்படாமல், எப்படி தளபதி துணிச்சலாக எந்த ஆட்சியை பற்றியும் கவலைப்படாமல் மத்திய அரசை எதிர்ப்பதில் கொள்கையில் இருக்கிறாரோ அதே போல் மாநிலத்தில் நீங்கள் இருக்கின்ற வெள்ளான் மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கம் யார் ஒருத்தருடைய தலையீடையும் உள்ளே நுழைய விடக்கூடாது, நீங்களே உங்கள் முடிவை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு சொல்லி, அமைச்சர் வர்ற வரைக்கும் பேச சொன்னதுனால இன்னொரு கதை சொல்லட்டுமா? ஒரு ஒரு பெண் ஒன்று வந்து அவ புருஷனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணி காட்டுக்கு போனுச்சான். அங்கே ஒரு முனிவரை பார்த்து, ஐயா நீங்க தவம் இருக்கிறீங்க, எனக்கு ஒரு தாயத்து தாங்கன்னு சொல்லி கேட்டாராம். என்னம்மா விஷயம்னு அவர் கேட்டாராம். என் புருஷன் எனக்கு கட்டுப்படவே மாட்டேங்கிறாரு, என் மாமியார் எனக்கு கட்டுப்படலை, என் மாமனார் எனக்கு கட்டுப்படலை. வந்துட்டாரா? வந்துட்டுருக்காரு. அதனால எனக்கு ஒரு தாயத்து ஒன்று கொடுங்க, நான் அதை போய் என் புருஷனுக்கிட்ட போய் மயக்கணும்னு சொன்னாலாம். உடனே அவர் சொன்னாராம் முனிவர், அம்மா நீ காட்டுக்குள்ளாரப்போ உள்ளாரப்போ இன்னும் கொஞ்சம் உள்ளாரப்போ, அங்கே கரடி இருக்குது, அந்த கரடிகிட்ட கொஞ்சம் பழகி அதோடைய நகத்தை எடுத்துட்டு வா, உனக்கு தாயத்தில் வெட்டி கட்டி தரேன்னு சொன்னாராம். அந்த அம்மா ஒரு ஒரு வருஷமா போராடி அதை மடியில வச்சு அந்த கரடியை கொஞ்சி அதோடைய அனுமதியோடு அதோட நகத்தை எடுத்து கொண்டாந்து முனிவர்கிட்ட கொடுத்துச்சான். முனிவர் அப்ப சொன்னாராம், ஏம்மா ஒரு கரடி கிட்ட போய் கட்டி பிடிச்சி சாப்பாடு கொடுத்து ஒரு வருஷம் உறவாடி அந்த நகத்தை பறிச்சுட்டு வர்ற, உன் புருஷன்ட்ட கொஞ்சம் இறங்கி போகக்கூடாதா அப்படின்னு கேட்டாராம். உன் மாமனார் மாமியார்ட்ட கொஞ்சம் இறங்கி போகக்கூடாதா, அதுக்காக தான் நகத்தை பிடுங்க சொன்னேன்னாராம். அது மாதிரி எதுக்கோ நம்மளை அமுக்குறான், செட்டி பேரேன்னு சண்டைக்கு வர்றான், யாராட்டையோ நம்ம காரியத்துக்காக அங்கங்கேயே வாயை மூடிக்கிட்டு வெளியே தெரியாம இருக்கிறோம். ஆனா சங்கம்னு வந்துட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி வைப்போம். தயவுசெய்து அப்படியெல்லாம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்று உங்களை எல்லாம் பா பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன் என சொல்லி நான் உங்களிடம் ஒன்றைத்தான் கேட்கிறேன். ராஜராஜனின் வாளை கேட்பேன், வள்ளுவன் எழுதிய கோலை கேட்பேன், பாரதியாரின் சொல்லை கேட்பேன், பார்த்திபன் கொடுத்த வில்லை கேட்பேன், கண்ணனின் குழலை கேட்பேன், மதுரை மீனாட்சியின் கிளியை கேட்பேன், சொந்த உழைப்பில் சோறை கேட்பேன், நிலவில் நனையும் குளிரை கேட்பேன், நிலவில் நனையும் சோலை கேட்பேன், நீலக்குயிலின் பாடல் கேட்பேன், நடந்து போக நதிக்கரை கேட்பேன், கிடந்து உருள புல்வெளி கேட்பேன், துக்கம் மறந்த தூக்கம் கேட்பேன், தூக்கம் முழுவதும் மணக்க கேட்பேன், சின்ன சின்ன தோல்விகள் கேட்பேன், சீக்கிரமாறும் காயங்கள் கேட்பேன், ஐந்து வயதில் புத்தகம் கேட்பேன், தவழும் வயதில் தாய்ப்பால் கேட்பேன், தாவும் வயதில் பொம்மையில் கேட்பேன், காசே வேண்டாம் கருணை கேட்பேன், தானே உறங்கும் விழிகள் கேட்பேன், தலையை கோதும் விரல்களை கேட்பேன், தலையணை வேண்டாம் தாய்மடி கேட்பேன், உங்கள் அனைவரையும் ஒற்றுமையை கேட்பேன். இந்த மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கம் எப்படி இப்படி ஆரம்பித்ததோ இதைவிடவும் சிறப்பாக தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று உங்களை கேட்பேன் என்று சொல்லி, அழுத பிள்ளைக்கு பால் பிடிக்கும், அரசன் பிள்ளைக்கு வால் பிடிக்கும், கண்ணுக்கு மை பிடிக்கும், கவிதைக்கு பொய் பிடிக்கும், கன்னத்தில் குழி பிடிக்கும், கார்கூந்தல் பெண் பிடிக்கும், தென்னைக்கு கீற்று பிடிக்கும், நெல்லுக்கு நாற்று பிடிக்கும், அவரைக்கு பூ பிடிக்கும், அணிலுக்கு வால் பிடிக்கும், கல்வருக்கு இரவு பிடிக்கும், காதலருக்கு நிலவு பிடிக்கும், ஊருக்கு ஆறு பிடிக்கும், ஊர்வலத்தில் தேர் பிடிக்கும், தமிழுக்கு லா பிடிக்கும், தமிழகத்தில் உள்ளவர்களாம் சட்ட அமைச்சர் அண்ணன் ரகுபதி என்றால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ரகுபதியினுடைய தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த வெள்ளான் செட்டியார் சங்கம் மேலும் மேலும் சிறக்கும் என்பதிலே எனக்கு நம்பிக்கை கொடி பிடிக்கும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வாழ்த்துகிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணன் பேசுங்க. அடுத்ததாக அருமை அண்ணன் மக்கள் கவிஞர் அரு நாகப்பன் அவர்கள் இப்போது பேசுவார்கள்.
மாணிக்கம் கொஞ்சம் வழி.